மாதவிடாய் காலத்தில் குர்ஆன் ஓதலாமா கூடாதா என தலைப்பிட்டு ஒரு மனிதர் யூடியூப் தளத்திலே ஏறக்குறைய 12 நிமிடங்கள் கொண்ட பதிவொன்றை பதிவு செய்திருக்கின்றார். இதனை முன்வைத்து இவர் கூறுவது சரியானதா என்பது வஹியை மாத்திரம் போதிக்கக்கூடிய இன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் உத்தியோகபூர்வ குழுமத்திலே இங்கு தொடுக்கப்பட்டுள்ள கேள்வியாகும். மாதவிடாய் காலத்திலுள்ள பெண் குர்ஆனை தொடலாம் ஓதலாம் என்ற தீர்ப்பை சொல்லுகின்ற பல்வேறு சலஃபித்துவ ஆலிம்களின் தீர்ப்புகள் முதலிலே இந்த பதிவில் எடுத்து காண்பிக்கப்பட்டுள்ளன. இறுதியாக மதுஹபை பின்பற்றி பயணிக்கக்கூடிய ஒரு ஆலிம் இது முற்றிலும் நபி அவர்களால் தடுக்கப்பட்டது என்ற ஒரு கருத்தை கூறுகின்ற ஆலிமுடைய மற்றொரு ஃபத்வாவும் பதிவிடப்பட்டுள்ளது. இந்த இரண்டு வகையான ஃபத்வாக்களை காண்பித்துவிட்டு இரண்டாவது வகையான ஃபத்வா, மாதவிடாய் காலத்தில் உள்ள பெண் குர்ஆனை தொடவும் கூடாது ஓதவும் கூடாது எனும் தீர்ப்பை உண்மைப்படுத்தி பல்வேறு காரணங்கள் கூறுகின்ற இந்த மனிதர் நபியின் பெயரால் பல செய்திகளையும் கதைகளையும் குறிப்பிடுகின்றார். அதனை செய்யக்கூடாது என்பதே சரி என்று பதிவு செய்திருக்கின்றார். ஆனால் இந்த மனிதர் இந்த தீர்ப்பை கூறும் அளவிற்கு அறிவிலே தடம் பதித்த ஒருவராக இருக்கின்றாரா என்பதை இவருடைய இந்த விளக்கத்தின் போதே நாம் உணரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த தீர்ப்பை கூறுவதற்குரிய தகுதி உள்ள அறிவு கொண்ட ஒரு மனிதராக இவரை நாம் காணவில்லை. இருந்தாலும் இந்த கருத்தை கூறுகின்ற மதுஹபுடைய ஒரு ஆலிம் அந்த தீர்ப்பை கூறியிருப்பது, அதே நேரத்தில் அது ஆகுமானது என கூறுகின்ற மற்றொரு சாராராகிய இந்த சலஃபித்துவ ஆலிம்கள், இந்த இரண்டு சாராரிலும் இல்லாமல் குர்ஆனும் சஹீஹான ஹதீஸும் நபி அவர்களால் நபியுடைய காலத்தில் எப்படி போதிக்கப்பட்டதோ அதன் ஒளியிலே இன்று நபியின் காலத்து இஸ்லாத்தை போதிக்கின்ற நாம் இந்த இரண்டிலே எது சரியானது என்பதை சுருக்கமாக உங்களுக்கு கூறுகின்றோம். மாற்று கருத்துடைய உலமாக்கள் இந்த விடயத்தில் ஆதாரங்களின் அடிப்படையில் கண்ணியமான முறையிலே இது பற்றி அலசுவதற்கு அவர்கள் தயார் என்றால் வழமை போன்று எப்போதும் நாம் தயாராக இருக்கின்றோம் என்ற விடயத்தை முதலிலே கூறிவிடுகின்றோம். இதிலே சஹீஹுல் புகாரியில் உள்ள ஹதீஸ் இந்த விடயம் சரியானதா பிழையானதா என்பதை தெளிவுபடுத்துகின்றது. மாற்று கருத்துடையவர்கள் நபியின் பெயரால் இந்த விடயத்தில் முன்வைக்கின்ற அத்தனை செய்திகளும் பலவீனமானது. பலவீனமான பல செய்திகள் இருக்கின்றன என்பதால் இது சரி என்று ஏற்கலாம் என அவர்கள் நினைக்கின்றார்கள். பலவீனமான செய்திகளுக்கு முரணான சஹீஹான ஹதீஸ் இல்லாத நிலையில் இந்த முடிவை நாம் சரி காணலாம்.
ஆனால் ஹதீஸ்களிலேயே முதன்மை நிலையிலுள்ள ஹதீஸ் சஹீஹ் புகாரியில் உள்ள ஹதீஸ் இருக்கும்போது அதிலுள்ள சட்டத்திற்கு முரணாக மாதவிடாய் காலத்திலே குர்ஆனை தொடக்கூடாது, ஓதக்கூடாது என கூறுவது மிக பிழையானதாகும். சஹீஹ் புகாரியிலே 305வது இலக்கத்தில் உள்ள ஹதீஸ். நபியுடன் ஹஜ் செய்வதற்காக நபியின் இறுதி காலத்திலே நபியின் மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் பயணித்தார்கள். இடைவழியிலே மாதவிடாய் ஏற்பட்டு விட்டது, அழுது விட்டார்கள். இந்த முறை நபியோடு நான் ஹஜ்ஜிக்கு வந்திருக்க கூடாதா எனும் அளவிற்கு கவலைப்பட்டார்கள். விடயத்தை விசாரித்தறிந்த நபி அவர்கள் ஆறுதல் கூறும் வகையிலே இந்த மாதவிடாயை பற்றி அலட்டிக் கொள்வதற்கு எதுவும் கிடையாது எனும் வகையிலே நபி அவர்கள் என்ன கூறினார்கள் என்றால், ஃபஇன்ன ذَلِكَ ஷைஉன் கதபஹுல்லாஹு அலா பனாத்தி ஆதம். இந்த மாதவிடாய் என்பது ஆதமுடைய பெண் பிள்ளைகளுக்கு அல்லாஹ் விதித்திருக்கக்கூடிய விடயம். ஃபஃஅலி மா யஃஅலுல் ஹாஜ், ஹஜ் செய்யக்கூடிய ஒருவர் செய்யக்கூடிய அத்தனை காரியங்களையும் நீர் செய்வீராக. கைர அல்லா ததூஃபி பில் பைத்தி ஹத்தா தத்ஹூரி, நீர் சுத்தமடையும் வரைக்கும் அந்த கஅபாவை தவாப் செய்வதை மட்டும் தவிர என கூறினார்கள். கஅபா என்பது இந்த பூமியிலே அல்லாஹுக்காக ஏற்படுத்தப்பட்ட மஸ்ஜிதின் நடுவிலுள்ள ஆலயமாகும். அதனை சுற்றி வரத்தான் அந்த மஸ்ஜிதே அமைந்திருக்கின்றது. மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் மஸ்ஜிதிலே நுழையக்கூடாது என்பதோ, குர்ஆனை தொடக்கூடாது என்பதோ, குர்ஆனை ஓதக்கூடாது என்பதோ இப்படி இருக்கும் என்றிருந்தால் தவாப் செய்வதை மட்டும் தவிர ஹஜ் செய்யக்கூடிய ஒருவர் செய்யக்கூடிய அனைத்தையும் நீர் செய்வீராக என்று நபி அவர்கள் ஏன் கூற வேண்டும்? எனவே அதற்கு முரணான மாதவிடாய் காலத்தில் உள்ள பெண் குர்ஆனை தொடக்கூடாது என்பது, ஓதக்கூடாது என்பது, மஸ்ஜிதிற்கு வரக்கூடாது என்பது இவை அனைத்துமே போலியானவை, உண்மையான ஹதீஸிற்கு முரணானது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். இந்த கருத்து இன்றுள்ள ஆலிம்கள் மட்டும்தான் கூறுகின்றார்களா? முக்கியமான இரண்டு விடயங்களை மட்டும் கூறி இந்த வஹியின் தீர்ப்பு, நாம் கூறிய தீர்ப்பு சரியானது என்பதை நீங்கள் மனப்பூர்வமாக தெரிந்து கொள்ள முடியும். சஹீஹ் புகாரிக்கு விளக்க உரை எழுதப்பட்ட விளக்க உரைகளிலே ஒன்று இமாம் இப்னு பத்தால் என்ற அறிஞர் எழுதியது. 5ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த அறிஞர். ஒரு சஹாபியின் முக்கிய சம்பவத்தை குறிப்பிடுகின்றார்கள். இன்றுள்ளவர்கள் நினைப்பது போன்று மாதவிடாய் காலத்திலே குர்ஆனை ஓதுவது, தொடுவது, ஜுனுபான நிலையிலே குர்ஆனை ஓதுவது இவை ஹராம் என நினைக்கின்றார்களே. நபித்தோழர் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கப்படுகின்றது, ஜுனுபான நிலையில் குர்ஆன் ஓதலாமா? ஆம் என கூறுகின்றார்கள். அவர் விரும்பினால் ஓதலாம்.
மாதவிடாய் காலத்தில் பிள்ளை பெற்றெடுத்து நிஃபாஸ் என்ற அந்த அசுத்தமான நிலையில் குர்ஆன் ஓதலாமா? ஆம், ஓதலாம். எந்த ஒரு நிலையிலும் அவர்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்வதை, குர்ஆன் ஓதுவதை அவர்கள் கைவிட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி என்றால் மக்கள் அதனை வெறுக்கின்றார்களே என்று மறு கேள்வி தொடுக்கப்படுகின்றது. மக்கள் அதனை வெறுக்கின்றார்கள் என்றால் அப்படி செய்யாமல் இருப்பது சிறந்தது என்றுதான் நினைக்கின்றார்கள். அதே நேரத்தில் வமன் நஹா அன்ஹு ஃபஇன்னமா யகூலு பிகைரி இல்மின், அது கூடாது என்று யார் தடுக்கின்றாரோ அவர் அறிவு இல்லாமல் கூறுகின்றார். இதற்குரிய ஆதாரத்தை முன்வைக்கின்றார்கள். மானஹா ரசூலுல்லாஹி அன் ஷைஇம் மின் தாலிக, இந்த விடயங்களில் எந்த ஒன்றையும் நபி அவர்கள் தடை செய்யவில்லை என்று சஹாபி கூறுகின்றார்கள். இதன் பிறகு அல் குர்ஆன் விளக்க உரை எழுதிய அறிஞர்கள் ஒருவரான இமாம் தபரி அவர்கள் ஏனைய பல நூல்களிலும் எழுதியிருக்கின்றார். இவருடைய பல்வேறு விடயங்களை படித்திருக்கின்றோம். ஆனால் இந்த விடயத்தில் குர்ஆன் சுன்னாவின் தீர்ப்பை இவர் கூறுவது போன்று மிக அழகிய முறையிலே இவருடைய இதனை விட சிறப்பான எந்த ஒரு விடயத்தையும் நாம் படிக்கவில்லை. ஏனென்றால் இவரும் ஆதார ரீதியில் சரியானதை கூறுகின்றார். இப்போது நீங்கள் கேளுங்கள். அதாவது நபி அவர்கள் ஜுனுபாக இருந்தாலே தவிர குர்ஆன் ஓதுவார்கள் என்ற அறிவிப்பை இவர் சரிகாணுகின்றார். அது மட்டும்தான் இந்த விடயத்திலே அவர் இழைத்திருக்கின்ற தவறு. இருந்தாலும் அதனை சரிகண்டாலும் உண்மையான சட்டத்தை கூறுகின்றார். ஜுனுபாக இருந்தாலே தவிர குர்ஆனை ஓதுவார்கள் என்ற அறிவிப்பு. மற்றொரு அறிவிப்பு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை திக்ர் செய்வார்கள் என்ற அறிவிப்பு. இந்த இரண்டிலே நபி அவர்கள் ஜுனுபாக இருந்தால் குர்ஆன் ஓதுவதை தவிர்ப்பதென்பது அது மிகச் சிறந்ததை, இந்த இரண்டு நிலைகளிலும் மிகச் சிறந்ததை எடுத்தார்கள். அதே நேரத்தில் அதாவது ஜுனுபாக இருந்தால் கூட எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை திக்ர் செய்வார்கள் என்பது அது ஆகுமானது என்பதை காண்பிப்பதற்காக, அது தடை செய்யப்பட்டதல்ல என்பதை காண்பிப்பதற்காக செய்தார்கள் என்ற விடயத்தை இமாம் தபரி அவர்கள் கூறுகின்றார்கள். தொடர்ந்து அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள், மக்களுக்கு இவ்வாறு சட்டத்தை கற்பிப்பதற்காகவே அவர்கள் வந்திருக்கின்றார்கள். எனவே இந்த இரண்டு நிலைகளில் சுத்தமான நிலையிலே குர்ஆன் ஓதுவதை நான் விரும்புகின்றேன். அவ்வாறு விரும்புவது என்பது அது அதாவது சுத்தமான நிலையில்தான் குர்ஆன் ஓத வேண்டும் என்பது வாஜிப் என்ற கருத்து கிடையாது.
لأن الله لم يوجب فرض الطهارة على عبادة المؤمنين إلا إذا قاموا إلى الصلاة. தொழுகைக்காக சென்றாலே தவிர சுத்தமான நிலையில், அதாவது ஜுனுப் இல்லாத நிலையில் இருக்க வேண்டும் என்பதை விசுவாசிகள் மீது, அதாவது தொழுகைக்காக சென்றாலே தவிர ஏனைய நிலைகளிலும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் கடமையாக்கவில்லை என்று மிக தெளிவான சரியான சட்டத்தை இமாம் தபரி அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். ஆகவே பொதுமக்களுக்கு போதுமான சுருக்கமான தீர்ப்பு என்னவென்றால், மாதவிடாய் காலத்தில் உள்ள ஒரு பெண், ஜுனுப் நிலையில் உள்ள ஒரு பெண் அல்லது ஆண், இவர்கள் குர்ஆனை தொடலாமா ஓதலாமா என்ற விடயத்தில் தாராளமாக அதனை செய்யலாம். அதனை தடை செய்யக்கூடிய எந்த ஒரு சஹீஹான ஹதீஸும் கிடையாது. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட ஜுனுபாலி குர்ஆன் ஓதுவதில் எந்த தவறும் கிடையாது என்பதை தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். இப்படி சஹாபாக்கள் தாபியீன்களுடைய பல விடயங்களை கூறலாம், அவை அவசியம் கிடையாது. சஹீஹுல் புகாரியில் உள்ள, அதாவது வஹியிலிருந்து தெளிவான ஆதாரம், காபாவை வலம் வருவதை தவிர ஜுனுபான அல்லது மாதவிடாய் காலத்தில் உள்ள பெண்கள், இதனை தவிர குர்ஆன் ஓதுவது தொடுவதுட்பட இவற்றை தாராளமாக செய்யலாம் என்ற புகாரியில் உள்ள அந்த ஹதீஸை கொண்டு நாம் அறியலாம். ஏனென்றால் ஏனையவற்றை நபி அவர்கள் தடை செய்யவில்லை. இதனை சஹாபாக்கள் முதற்கொண்டு மேலே நாம் சொன்னது போன்று பல்வேறு அறிஞர்களும் கூறியிருக்கின்றார்கள். இவ்வாறு மாதவிடாய் காலத்திலே குர்ஆனை தொடுவதை ஓதுவதை நபி அவர்கள் கண்டித்தார்கள், தடை செய்தார்கள் என கூறுகின்ற ஆலிமிடம் அவ்வாறான சஹீஹான ஹதீஸ் கிடையாது. இருந்தாலும் இறுதியாக பணிவோடு ஆதாரம் இருந்தால் அந்த உண்மைகளை நாம் ஏற்க வேண்டும் என்ற ரீதியிலே உலகிலுள்ள எந்த ஒரு ஆலிமாக இருந்தாலும் அவ்வாறான ஒரு ஆதாரத்தை அவர் தாராளமாக கொண்டு வரலாம். இந்த விடயத்தை ஆரம்ப காலம் தொட்டு கூறுகின்றவர்கள் அவர்களது கிதாபுகளிலே எழுதிய பல்வேறு விடயங்களையும் அலசியதன் பிறகுதான் இந்த உறுதியான இறுதியான சரியான தீர்ப்பை கூறுகின்றோம். இந்த விடயத்தில் சலபித்துவ ஆலிம்கள் கூறியிருப்பது முற்றிலும் சரியானதாகும். மதுஹபை சார்ந்த அந்த ஆலிம் நபி அவர்கள் இதனை தெளிவாக தடை செய்தார்கள் என கூறுவது ஒரு தவறான தீர்ப்பாகும். நபித்தோழர் கூறியது போன்று அறிவில்லாமல் இந்த தீர்ப்பு கூறப்பட்டுள்ளது. சஹீஹான ஹதீஸின் ஒளியிலே மாதவிடாய் காலத்தில் உள்ள பெண்கள் குர்ஆனை தாராளமாக தொடலாம், தாராளமாக ஓதலாம். காபா இருக்கின்ற அந்த மஸ்ஜிதிலே அவர்கள் வந்து போகலாம். தவாப் செய்வதை மட்டும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நபி அவர்கள் கூறியதாகும். இதுவே குர்ஆன் சுன்னாவின் தெளிவான சரியான தீர்ப்பாகும்.